சித்திரை ஒண்ணு கண்டிப்பாக இதையெல்லாம் நாம் செய்யவே கூடாது அப்படின்னு முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
சூரியன் வந்து மேச ராசியில சஞ்சரிக்க தொடங்குறது இந்த சித்திரை மாசத்துல தான். நம்ம தமிழ் வருடப்பிறப்பன்று அந்த மொதல் நாள் நம்ம செய்யக்கூடிய அந்த செயலானது அந்த வருடம் முழுவதும் நமக்கு அதோட பலன் வந்து பிரதிபலிப்பு இருந்துகிட்டு இருக்கும். அதனால நாம செய்யக்கூடிய நல்ல செயல்கள் மட்டும்தான் நமக்கு அந்த வருடம் முழுவதும் நம்மளோட வாழ்க்கையை வந்து வளப்படுத்தக்கூடியதா இருக்கும். அந்த நாள்ல நம்ம செய்யவே கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம இப்ப இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேத்துக்கு அதெல்லாம் தெரியறதில்ல. அதனால இந்த பதிவுல என்னெல்லாம் அந்த தமிழ் புத்தாண்டு அன்று செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆண்டோட முதல் நாள் நம்ம செய்யக்கூடிய தானங்கள் வந்து நம்மளை மேன்மேலும் வளர செய்யும். எனக்கெல்லாம் தானம் பண்ணலாம் வழி இல்லைங்க, நானே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட சில தானங்களை ஈஸியா நம்மளால முடிஞ்சதை மற்றவர்களுக்கு செய்ய முடியும். அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நமக்காக நாம் செய்து கொள்ளும் வேண்டுதல்களை விட மற்றவர்களுக்காக நாம உதவக்கூடிய செயல்கள்ல இறைவனை காணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் புத்தாண்டு அன்று என்ன செய்யலாம், நம்ம என்ன தானங்கள் செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும், நம்மளுடைய வாழ்க்கை வளம் பெறும், என்ன செய்யவே கூடாது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த வருடமானது தமிழ் வருட பிறப்பு ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில வருது. சஷ்டி திதி அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம் வருது. காலையில அந்த நேரத்துல நம்ம சிவன் கோவில்ல சிவ வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலனை தரும். சஷ்டியும் வர்றதுனால முருகபெருமான வழிபடலாம். தமிழ் புத்தாண்டு அன்று எந்த இறைவனை வழிபட்டாலும் நமக்கு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சரி, காலையில எழுந்ததுமே கனி காணுதல் நான் ஏற்கனவே என்னுடைய பதிவுல கூட சொல்லியிருக்கேன். அதுல வந்து நம்ம பழம்லாம் வைக்கிறப்ப முக்கணிகளையும் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. கிடைக்கலன்னா இருக்கிற பழத்தை வைக்கலாம். அதுல வெத்தலை பாக்கு வச்சு பூ வச்சு அதுல கண்டிப்பா நம்ம வைக்கக்கூடிய ஒரு பொருள் தங்க காயினோ வெள்ளிக்காயினோ இல்ல நகைகளோ ஏதோ ஒண்ணு வைக்கணும். நகையெல்லாம் இல்ல, தங்க காயின் கூட என்கிட்ட பொட்டு தங்கம் இல்ல அப்படின்னு நினைக்கிறவங்க சில்லறை காசுகளை வைக்கலாம். அதை வச்சு அதற்கு முன்னாடி ஒரு கண்ணாடி வைக்கணும். அந்த நகை அல்ல அந்த சில்லறை காசு இதெல்லாம் வந்து அந்த கண்ணாடியில பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கணும். அதோட முக்கியமா அதுல இருக்க வேண்டிய ஒரு பொருள் தானியங்கள். நெல்லு வைக்கணும். நெல்லு இல்ல எங்க வீட்டுல அப்படின்னு நினைக்கிறவங்க அரிசி வைக்கலாம். இந்த மங்கள பொருட்களை நம்ம கண் விழிக்கிறப்ப அதுல பார்த்துட்டு அதற்கு பிறகு நம்ம எழுந்து போய் குளிச்சுட்டு அதற்கு பிறகு அந்த தட்டை வந்து நம்ம பூஜை அறையில வச்சுக்கலாம். அது மாதிரி நம்ம காலையில செய்யறப்ப நம்ம வீட்டுல வந்து நேர்மறை சக்தியானது அதிகரிக்கும். தமிழ் புத்தாண்டு அன்று அரும் சுவைகளும் உணவுல வந்து இடம்பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. பொதுவா கசப்பு சுவையை பாருங்க, நல்ல நாட்கள்ல சமைக்க மாட்டாங்க, பாகக்காயெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. ஆனா இந்த தமிழ் வருஷ பிறப்பு அன்னைக்கு மட்டும் ஆறு சுவையும் நம்ம உணவுல இருக்கணும் அப்படிம்பாங்க. இனிப்பு, கசப்பு, உப்பு, காரம், துவர்ப்பு, புளிப்பு, இந்த ஆறு சுவைகளும் உணவுல இருக்கணும் அப்படிம்பாங்க. அதாவது வாழ்க்கையானது அனைத்தும் கலந்ததுதான் அப்படிங்கிறத அறிவுறுத்துவதற்காக முன்னோர்கள் வந்து இந்த புது வருஷத்துல இது மாதிரி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் புத்தாண்டு அன்று நீங்க வந்து ஏழைகளுக்கு தானம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால கோதுமையாலான உணவுப் பொருட்களை நீங்க தானம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையானது ஏற்றம் மிக்கதாக இருக்கும். ஜாதகத்துல தோஷங்கள் இருக்கிறவங்க குடை தானம், செருப்பு தானம், விசிறி தானம் இதெல்லாம் வந்து செய்யலாம். எதுவுமே செய்ய முடியல, எனக்கு ரொம்ப இது மாதிரிலாம் தானம் பண்ண முடியல, சாப்பாடெல்லாம் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியல அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு நாலு பேத்துக்கோ மூணு பேத்துக்கோ ஒரு நீர்மோர் கொடுங்க, அது போதும். நீர்மோர் அவ்வளவு நல்லது. இந்த சித்திரை வெயிலுக்கு நீர்மோர் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகும். பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு கண்டிப்பா தண்ணி வைங்க, உங்களுடைய அனைத்து கர்மாக்களும் விலகும். தமிழ் புத்தாண்டு அன்று கட்டாயம் செய்யவே கூடாத செயல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அன்னைக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சி சில பேர் குளிப்பாங்க, அதை செஞ்சிடாதீங்க. அந்த மாதிரி ஒரு செயலை செய்யவே செய்யாதீங்க. பொதுவா இந்து மதத்துல விசேஷ நாட்கள்ல தலைக்கு எண்ணெயை வச்சு குளிக்க மாட்டாங்க. அப்புறம் அந்த நாட்கள்ல போய் நான்வெஜ்ஜை சில பேர் சமைச்சு சாப்பிடுவாங்க. அன்னைக்காவது இந்த ஜீவகாருண்யம் அப்படிங்கிறத கடைபிடிங்க. அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்துடுங்க. அடுத்து அன்னைக்கு போய் சலூன் கடையில முடி வெட்டுறது, வீட்லயும் சரி அந்த மாதிரி முடி வெட்டுற செயல்லாம் செய்யாதீங்க. முகசவரம் செய்யறது இதெல்லாம் செய்யவே கூடாது. அப்புறம் நகம் வெட்டுவது, வீட்டில் இருக்க ஒட்டடைகளை வந்து புத்தாண்டு அன்று அகற்றக்கூடாது. அதே போல புதிய பொருட்களை நம்ம வாங்கலாம், ஆனா வீட்டுல நம்ம பயன்படுத்திய பொருளை அன்னைக்கு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. கடனாவும் யாருக்கும் கொடுக்காதீங்க. நீங்களும் அன்னைக்கு யார்ட்டையும் கடன் வாங்காதீங்க. புது வருஷம் அன்னைக்கு வாங்கினா வருஷம் ஃபுல்லா நம்ம வாங்கிட்டு தான் இருப்போம். அதே மாதிரி யாருக்கும் கடனும் கொடுக்காதீங்க. கடன் கொடுத்தீங்க அப்படின்னா திரும்ப வராது. நம்ம கையில இருக்கக்கூடிய மகாலட்சுமி வருஷம் பிறக்குது, அன்னைக்கு போய் நீங்க யாருக்கும் கொடுக்க கூடாது. தானமா வந்து கொடுக்கக்கூடிய பொருட்களை கொடுக்கலாம், பணமா வந்து இது மாதிரி யாருக்கும் கடன் கொடுக்கறது இது மாதிரி நம்ம கொடுக்க கூடாது. தமிழ் புத்தாண்டு அன்று கண்டிப்பா உப்பு, மஞ்சள், அரிசி, கற்கண்டு இந்த பொருட்களை நம்ம வாங்கணும். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய நூத்தி எட்டு பொருட்களாக சொல்லப்படக்கூடிய பொருட்கள் இது. இதை வாங்குனீங்க அப்படின்னா உங்க வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் நிறைவா இருக்கும். அதே போல தமிழ் புத்தாண்டு அன்று பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையும் கோதுமையாலான உணவுப் பொருட்களும் கொடுத்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி உங்க வீட்டுல நிரந்தரமாக வாசம் செய்வாள். இது போன்ற வேறு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.